அருள்மிகு தியாகராஜர் திருக்கோவில் திருவாரூர். பஞ்சபூத ஸ்தலங்களின் பூமிக்கான திருத்தலம். தேவார பாடல் பெற்ற சிவத்தலம். பிறக்க முக்தி என்று போற்றப்படும் தலம். சப்த விடங்க ஸ்தலங்களில் தலைமை ஸ்தலம். ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் ஓடும் தலம். நவகிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் தரிசனம் தரும் தலம். யமனே சண்டிகேஸ்வரராக அமைந்த தலம். சுந்தரருக்காக சிவனே வீதியில் நடந்து சென்று பெண் கேட்ட தலம். முப்பத்தி மூன்று ஏக்கர் நிலப்பரப்பிலே ஒன்பது ராஜகோபுரங்கள், எண்பது விமானங்கள், பன்னிரண்டு பெரிய மதில்கள், பதிமூன்று மிகப்பெரிய மண்டபங்கள், மூன்று பெரிய பிரகாரங்கள், மூன்று நந்தவனங்கள், பதினைந்து தீர்த்த கிணறுகள், முன்னூற்றி அறுபத்தி ஐந்து லிங்கங்கள், எண்பத்தி ஏழு விநாயகர் சிலைகள், இருபத்தி நான்குக்கும் மேற்பட்ட உள் கோவில்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட சன்னதிகள் அமைந்துள்ளன. சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர வேந்தர்கள் ஆகியோரது கல்வெட்டுகள் மட்டுமே மொத்தம் அறுபத்தி ஐந்து உள்ளன.